வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். ஆல்ரெடி பாலிட்டியில் previous year question வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருக்கோம், டூ பார்த்துருக்கோம், த்ரீ பார்த்துருக்கோம். இது ஃபோர்த் வீடியோ தான். அதோட லிங்கெல்லாம் கீழே கொடுக்குறேன். எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒன்றா இருக்காது, அது சம்மந்தமாக நிறைய பார்ப்போம். அதனால் அதை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் போட்டிருந்தேன். ஊழல் புரிந்த அரசு ஊழியரை பணியிலிருந்து நீக்க அரசு அரசமைப்பு உறுப்பு முந்நூற்றி பதினொன்றை திருத்தணும்னு பரிந்துரைத்த கமிட்டி வந்து ஹோட்டா குழுன்னு சொல்லியிருப்பேன். அது தப்பான ஆன்சர். சந்தானம் குழு தான் கரெக்டான ஆன்சர். அப்படின்னா நம்ம ஆர்டிக்கிள் முந்நூற்றி பதினொன்றுனா என்னென்னு பார்க்கணும். இது வந்து அரசு ஊழியர்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஆர்டிக்கிள். அதனால நீதிமன்றத்தால் கரெக்டான ஒரு தீர்ப்பு சொல்ல முடியலை. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிக்கிளை தூக்கி விடுங்க, அப்போ தான் அரசு அதிகாரிகள்லாம் கரெக்டாக வேலை பார்ப்பாங்கன்னு சந்தானம் சொல்லுவார். இப்போ சந்தானத்தோட வேறு ரெக்கமெண்டேஷன்லாம் பார்ப்போம். அவர் வந்து நம்ம பார்த்தோம் ஆர்டிக்கிள் முந்நூற்றி பதிமூணு திருத்த சொல்லுவார். எதுக்கானா ஊழல் வழக்குகளில் நீதித்துறை செயல்முறையை எளிமைப்படுத்தி விரைவுபடுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இதை வந்து அவரோட பரிந்துரைப்படி திருத்தப்பட்டது. அப்போ சந்தானம் குழு எந்த வருஷம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. அவர் அறுபத்தி நாலில் அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பார். அடுத்து பார்த்தோன்னா இந்திய பாதுகாப்பு மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் திருத்தம் சிவிசிக்கு அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவார். அடுத்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணியமர்த்தப்படுவதை கட்டுப்படுத்த, அதாவது அவங்க ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவங்க வந்து வேறு துறையில் போய் வேலை பார்க்குறது, அதாவது பெரிய பெரிய துறையில் வேலை பார்க்குறத கட்டுப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நடத்தை விதிகளில் திருத்தம் கொண்டு வர சொல்லுவார். பொதுத்துறை நிறுவனங்களில் கண்காணிப்பு இயந்திரங்களை நிறுவுதல், அதாவது கேமராலாம் பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பார். அரசு ஊழியர்கள், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கும் தனியார் சொத்துக்களின் அறிவிப்பு, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து அவங்க சொல்லணும். அடுத்த அரசியல் கட்சிகள் தனியார் துறையிலிருந்து சேகரிக்கப்பட்ட நிதி நன்கொடை கணக்குகளை பராமரித்து வெளிப்பட வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அடுத்த நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்ததோட கண்டினியூஷன் பார்ப்போம். சரி, ஓகே. அடுத்து என்னென்னா பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று இந்திய அரசியமைப்பின் பொதுப்பட்டியலின் கீழ் வரவில்லைன்னு சொல்கிறாங்க. எது பொதுப்பட்டியலில் வரலைன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்ப்போம். ஒரு மாநிலத்தின் பாதுகாப்போடு தொடர்புள்ள காரணங்களுக்கான தடுப்பு காவல், திருமணம் மற்றும் விவாகரத்து, அடுத்த பந்தயம் மற்றும் சூதாட்டம், நொடித்து போனவர்கள் மற்றும் திவாலானவர்கள். இதில் எதெல்லாம் பொதுப்பட்டியலுக்கு கீழே இருக்குன்னா மாநிலத்தின் பாதுகாப்போடு தொடர்புடைய காரணங்களுக்கான தடுப்பு காவல் அதில் தான் இருக்குது. திருமணம் மற்றும் விவகாரத்தும் பொதுப்பட்டியலில் தான் இருக்குது. நொடித்து போனவர்கள் மற்றும் திவாலானவர்கள் இதுவும் பொதுப்பட்டியலில் தான் இருக்குது. பந்தயம் மற்றும் சூதாட்டம் வந்து பொதுப்பட்டியலில் இல்லை, இது மாநில பட்டியலில் தான் இருக்குது. அப்போ இது சம்மந்தமான வரிகளை எல்லாம் யார் தான் விதிப்பானா மாநிலம்தான் விதிப்பாங்க. அடுத்த இந்திய அரசியலமைப்பின் கீழ் இந்தியாவின் தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரி அலுவலகம் தான் தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரி அலுவலகம் முக்கியமானது அப்படின்னு யார் சொல்லுவார்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் சொல்லுவார். நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. இதோட ஆர்டிக்கிள் என்னென்னா ஆர்டிக்கிள் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. இப்போ யார் இதில் வந்து பொறுப்பில் இருக்காருன்னா சஞ்சய் மூர்த்தி. சஞ்சய் மூர்த்தி தான் தலைமை கணக்கு அதிகாரியாக இருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி நிர்வாக தீர்ப்பகங்களை பற்றி சொல்லுதுன்னா பதினான்கு ஏ தான் இதை பற்றி சொல்லும். பதினான்கு ஏ எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இந்த நிர்வாக தீர்ப்பாயம் கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கான ஆர்டிக்கிள் முந்நூற்றி இருபத்தி மூணு ஏயும் முந்நூற்றி இருபத்தி மூணு பியும். அடுத்த குடிமை மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்தியா எந்த ஆண்டு இதை ஏற்றுக்கொண்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. குடிமை மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தான் ஏற்றுக்கொண்டிருக்கோம். அடுத்த ஜமீன்தாரி முறை ஒழிப்பு மற்றும் நில சீர்திருத்த சட்டத்தை அனைத்து இந்திய மாநிலங்களும் அமல்படுத்திய ஆண்டுன்னு பார்த்தோன்னா சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த ஆண்டு தான் சமூக மேம்பாட்டு திட்டம் கொண்டு வருவாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திட்டக்குழு யாரால் அமைக்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேருவால் தான் திட்டக்குழு கொண்டு வந்திருப்பாங்க. இது கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் எத்தனை அட்டவணை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் தகவல் அறியும் உரிமை சட்டம். அதில் எத்தனை அட்டவணை இருக்குன்னா ரெண்டு அட்டவணை. அடுத்த எத்தனையாவது மக்களவையின் பதவிக்காலம் அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள ஐந்து ஆண்டுகளை தாண்டி கூடுதலாக நீட்டிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திரா காந்தி ஆட்சியில் இருக்கும்போது தான் அவங்களோட அந்த அஞ்சாவது லோக்சபா தான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் கூட இருந்திருப்பாங்க, ஆறு வருஷமாட்டு. அடுத்த குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது அப்பதவியை ஏற்கும் துணை குடியரசுத் தலைவர் அப்பதவியில் இருப்பது எவ்வளோ நாள் அவர் இருக்கலாம்னா புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கு கையில் அலுவலக பொறுப்பை ஒப்படைக்கிறது வரைக்கும் குடியரசுத் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து அந்த பதவியில் இருக்கலாம்.
இப்போ இன்னொரு உங்களுக்கான கொஸ்டின், இப்போ குடியரசுத் தலைவர் வந்து இல்லை, சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், குடியரசுத் தலைவர் இறந்து போயிட்டார், துணை துணை குடியரசுத் தலைவர் அந்த பதவிக்கு வராரு. இப்போ அடுத்த குடியரசுத் தலைவருக்கான எலெக்ஷன் நடக்குது, அதில் இப்போ துணை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ள போகிறாரு. அப்போ அவரும் அந்த பதவியை விட்டுட்டு வந்துட்டார். அப்போ அந்த குடியரசுத் தலைவருக்கான பதவியில் நம்ம வந்து யாரை வச்சுருக்கோம், அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த பின்வருவனவற்றுள் எது இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்றின்படி இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மதச்சார்பின்மை, சமய சார்பின்மை இந்த வார்த்தையெல்லாம் வந்து நம்ம வந்து நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் தான் சேர்த்துப்போம். இறைமை, மக்களாட்சி, குடியரசு இந்த வார்த்தை தான் இருந்திருக்கும். அடுத்த என்ஜேஏசி, அதாவது என்ஜேஏசியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிருக்காங்க. தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம், நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன். இது எப்போ கொண்டு வருவாங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாவது திருத்தத்தில், தொண்ணூற்றி ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இதை கொண்டு வராங்க. ஆனால் அடுத்த வந்து தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை அவங்க நம்ம கொண்டு வந்தோடனே அவங்க சொல்லிடுவாங்க, இது வந்து நீதி நீதி புனராய்வுக்கு எதிராக இருக்குது, அரசியலமைப்பில் இதை பற்றி எதுவுமே கூறலை, நீங்கள் எங்களோட சுதந்திரத்தை பறிக்கிறீங்க அப்படின்னு அவங்க வந்து அவங்க கொலீஜிய முறையில் தான் இப்போ வரைக்கும் நம்ம அவங்கள வந்து எடுத்துகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் டோங்கிரி, போடா, மைத்திலி, சாந்தலி மொழிகளுக்கு எப்போ அங்கீகாரம் கொடுக்கும்னா தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் தான் அங்கீகாரம் கொடுப்பாங்க. அடுத்து இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னா இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். இதே இந்தியாவின் முதல் பிரதமர், குடியரசு இந்தியாவின் முதல் பிரதமர் தான் நேரு, குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். அப்போ முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். அடுத்து பார்த்தோன்னா இதில் வந்து ஆர்டிக்கிளோட பொருத்த சொல்லியிருக்காங்க. போரோட அவசர நிலை வந்து ஆர்டிக்கிள் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இது வந்து தேசிய அவசர நிலை சம்பந்தமானது. அடுத்த மாநிலங்களின் அரசியலமைப்பு அவசர நிலை இது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கிறது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நிதி அவசர நிலை முன்னூ முந்நூற்றி அறுபது. இப்போ இதை நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நிதி அவசர நிலை இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் கொண்டு வந்ததே இல்லை. போர் அவசர நிலையெல்லாம் இந்தியாவில் வந்திருக்கு. இப்போ மாநிலங்களில் அவசர நிலை வந்து இப்போ வந்து மணிப்பூரில் போய்கிட்டு இருக்கு ரொம்ப நாளாக. அடுத்த மாநில அளவில் பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலை நடத்துவதற்கான தேர்தல் இயந்திரத்தின் சரியான அதிகாரப்படி வரிசையே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு யார் பெரிய ஆளுன்னா முதன்மை தேர்தல் அதிகாரி தான் பெரிய ஆள். அதுக்கடுத்த வாக்குச்சாவடி தலைமை அதிகாரி, அதுக்கடுத்த தேர்தல் பொறுப்பு அலுவலர், அடுத்த வாக்குப்பதிவு அதிகாரி. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் அரசியலமைப்பு பின்பற்றப்பட்ட வருஷம், அவங்க நம்ம கூட சேர்ந்துட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த டைம்கிட்டே வந்துட்டாங்க. ஆனால் அவங்க நம்ம அரசியலமைப்பை எப்போ ஏற்றுக்கொண்டிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவங்கள வந்து யூனியன் பிரதேசமாக ஆக்கிட்டோம். மாநில அந்தஸ்துலேருந்து எடுத்து அவங்க வந்து இப்போ யூனியன் பிரதேசமாக இருக்காங்க. அடுத்த பின்வருவனவற்றுள் எந்த குழு பாராளுமன்றத்தின் இரண்டு அவைகளின் உறுப்பினர்களை கொண்டுள்ளது அப்படின்னு. இது வந்து பொது கணக்கு குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு. ஆனால் ஏதோ ஒரு புக்கில் பொது கணக்கு குழுவில் வந்து லோக்சபாவில் உள்ள உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாரி, ஃபோனில் மெசேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் குழு எவற்றுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரங்கராஜன் குழு வந்து பொதுத்துறை நிறுவனங்களின் முதலீட்டை குறைத்தல் இதோடு தொடர்புடையது. ரங்கராஜன் குழு வந்து பொதுத்துறை நிறுவனங்களின் முதலீட்டை குறைத்தலோட தொடர்புடையது. இந்தியாவோட ப நாற்பத்தி மூணாவது தலைமை நீதிபதி. இந்த கொஷினெல்லாம் இப்போ கேட்க தேவையில்லை, இது வந்து முன்னாடி கேட்டிருப்பாங்க, டிஎஸ் தாக்கூர். அப்போ நம்ம இப்போ எத்தனையாவது, இப்போ வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்றாவது நீதிபதியாக சஞ்சய் கண்ணா இருக்கார். அப்போ நம்ம இப்போ கரண்டில் யார் யார் இருக்கா, ஃபஸ்ட்டு யார் இருந்திருப்பா, இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் மேக்ஸிமம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோன்னா லோக்சபா செயலகத்தின் தலைவர் யாருன்னா மக்களவை பொதுச் செயலர். லோக்சபா செயலகத்தின் தலைவர் மக்களவை பொதுத் தலைவர். எந்த ஆண்டு தேசிய அட்டவணை ஜாதியினர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் இரண்டாக பிரிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பின்வருவனவற்றுள் எந்த விதி மாநிலங்களவை கலைக்கப்படக்கூடாது, அப்படி மாநிலங்களவை ராஜ்யசபா கலைக்கப்படக்கூடாது அப்படின்னு எந்த விதி சொல்லுதுன்னா ஆர்டிக்கிள் வந்து எண்பத்தி மூணு தான் மாநிலங்களவை கலைக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுது. மாநிலங்களவையில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னா இருநூற்றி ஐம்பது. அதில் இருநூற்றி முப்பத்தெட்டு பேர் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்திலையும் வந்து நியமித்து அவங்கள அனுப்புவோம். பன்னிரெண்டு பேரை ஆளுநராகவே தேர்ந்தெ சாரி பன்னிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார். நம்ம இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவுனா பதினெட்டு சீட்டு தான் இருக்குது. நமக்கான எம்பி சீட்டு லோக்சபாவில் எவ்வளவு இருக்குன்னா முப்பத்தி ஒன்பது, புதுச்சேரியோடு சேர்த்து தான் நாற்பது. அடுத்து பார்த்தோன்னா இது வந்து ஹோல்டு சாரி ஹோல்டு இல்லை ஹெல்டு. இதில் வந்து எது மேட்ச் இல்லாததுன்னு கொடுத்துருக்காங்க. ஹெல்டுனா ஜனநாயகத்தின் மாதிரிகள், அடுத்த லிவ்லினா ஜனநாயகம், அடுத்த ஹம்பீட்டர்னா முதலாளித்துவம், சமதர்மம், மக்களாட்சி. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா தேர்தல் குழுக்களின் தலைவர்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு யாருன்னா சுகுமார் சென். இதில் கொடுத்துருக்கிறதுல சுகுமார் சென், அடுத்து வந்து ரமாதேவி. இவங்க தான் முதல் தேர்தலில் தேர்தல் ஆணையரில் முதல் பெண்மணியாக இருந்தவங்க ரமாதேவி. அடுத்த ஹேஷன், அடுத்த கிருஷ்ணமூர்த்தி. ரஷ்யாவை தவிர்த்து மெக்சிகோ மெக்சிகோவில் முதல் முதலாக கம்யூனிஸ்ட் கட்சியை ஆரம்பித்தவர் யாருன்னா எம் என் ராய். ரஷ்யாவை தவிர்த்து மெக்சிகோ, மெக்சிகோ எங்கே தெரியுமா இருக்கும்? அமெரிக்காவோட பது ஐம்பத்தொன்று மாகாணமும் இதில் இருக்குன்னா அதோட கீழே அந்த பனாமா கால்வாய் சைடுக்கு, பனாவாய் கால்வாய்க்கு முன்னாடி இருக்கிறது தான் மெக்சிகோ.
இப்போ வந்து அமெரிக்க அதிபர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து மெக்சிகோ, ப பனாமா கால்வாய், கிரீன்லாந்து அதெல்லாம் அவர் கூட இணைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. கனடாக்கும் மெக்சிகோக்கும் அதிகமாக வரி விதிப்பு விதிச்சிருக்காரு. குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை குழுக்களுக்கு இடையே உள்ள தொடர்பு எந்த பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு, எழுபத்தெட்டு. அதாவது எழுபத்தி நாலு நம்ம பார்த்துக்கிட்டோன்னா இந்த அமைச்சரவை இருக்குல்ல, அது குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும். எழுபத்தி அஞ்சு இவங்களை நியமனம் பண்ணுறது. எழுபத்தி எட்டு பிரதமரோட கடமைகள். இந்த இடத்துல நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இப்போ இங்கே நம்ம என்ன பார்த்தோம், எழுபத்தி நாலு பார்த்தோம், அடுத்து வந்து எழுபத்தி அஞ்சு பார்த்தோம். இது வந்து ஆலோசனை கொடுக்கும். அமைச்சரவை வந்து ஆலோசனை கொடுக்கும். யாருக்கு ஆலோசனை கொடுக்கும்னா குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை கொடுக்கும். அடுத்து உள்ளது என்னென்னு பார்த்தோன்னா நியமனம் பண்ணும். இவங்களை எல்லாரையும் நியமிக்கிறது அடுத்த ஆர்டிக்கிள். யாரெல்லாம்னா பிரதமரையும் அமைச்சரவையும் குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவார். இதே இது வந்து நாடாளுமன்றத்துக்கு பார்த்தோம். இதே ஆளுநருக்குன்னு பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு. ஃபஸ்ட்டு இது இந்த அமைச்சர், அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் முதல்வரும் சேர்ந்து ஆளுநருக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. ரெண்டாவது இவங்களை நியமிக்கக்கூடிய ஆர்டிக்கிள்.